தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் செம்ம ஹாட் டாப்பிக்காக போயின்னு இருக்குது. எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பயங்கரமாக உளறி வந்துட்டு இருக்காங்க. சாரி சாரி பிரச்சாரம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிரச்சாரத்தில் நம்மளுடைய ஸ்டாலின் வந்துட்டு ஒரு செம்மையான வார்த்தையை விட்டாரு. அதாவது டெல்லிக்கு போயிட்டு நம்மளுடைய தமிழக விவசாயிகள் பயங்கரமாக போராட்டம் பண்ணி வந்திருந்தாங்க. ஆனால் அதை மோடி கண்டுக்கவே இல்லை. ஆனால் எதெல்லாம் கண்டுக்கினாரு அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ சினிமா பிரபலங்களை பார்த்தாரு, நிறைய ஊர் ஊராக சுற்றினாரு. அது மட்டும் இல்லை, கேவலம் நடிகைகளை கூட பார்த்தாரு, விவசாயிகளை பார்க்கல அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு பேசினார். ஸோ அண்டர்லைன் பண்ணி பார்த்தீங்கன்னா கேவலம் நடிகைகளை கூட பார்த்தீங்கன்னா அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொன்னார். ஸோ இந்த விஷயம் தற்போது சமூக வலைதளத்தில் பயங்கர ஹாட் டாபிக்காக போயிட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் சினிமா துறை நட்சத்திரங்களை வந்துட்டு இது பயங்கரமாக கோவப்படுத்திருக்கு. குறிப்பாக நடிகைகளை பயங்கரமாக கோவப்படுத்திருக்கு. இதனால வந்துட்டு பல நடிகைகள் பயங்கரமாக கடுப்பாயிட்டாங்க. ஸோ இது குறித்து நம்ம ராதிகா சரத்குமார் காமத்திலா அவங்க வந்துட்டு அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஸ்டாலினுக்கு பயங்கரமான கண்டனங்களை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. நயன்தாராவுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு நடிகைக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு ஒன்று விரைந்து சென்று ராதாரவியை வந்துட்டு அவருடைய கட்சியிலேருந்து தூக்குனாரு. ஸோ அந்த விதத்துல நடிகைகளை பெருமைப்பட வைத்த இவரு எதுக்காக நடிகைகளை இப்படி திட்டினாரு அப்படின்னு தெரியலங்க. அதனால தான் வந்துட்டு ராதிகா சரத்குமார் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நடிகைகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதது, உங்கள் குடும்பம் ரொம்ப மரியாதையா இருக்கிற குடும்பம், தயவு செஞ்சு அதை கெத்துக்காதீங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவங்களுடைய ட்விட்டர்ல ஒரு ட்விட்டர் போட்டு விட்டாங்க. தற்போது இந்த ட்விட்டருக்கு ஏகப்பட்ட நடிகைகள் வந்துட்டு லைக் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. அந்த கேவலம் அப்படின்ற ஒரு வார்த்தையை மட்டும் விடாம இருந்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏற்கனவே வந்துட்டு ராதிகா சரத்குமார் சன் டிவியில வந்துட்டு அவங்களுக்கான டைமிங் கிடைக்கல அப்படின்ற காரணத்தினால சன் டிவியை விட்டே விலகிட்டாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. தற்போது ஸ்டாலினை வந்துட்டு ராதிகா சரத்குமார் இந்த அளவுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறதுனால அந்த செய்தியும் உறுதியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.